ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது டியூஸ்டே மார்னிங். இன்றைக்கி வந்துட்டு சஷ்டியும் கூட. காலையில் இந்த ஆறுலேருந்து ஏழு மணிக்கு இந்த வெத்தலை தீபத்தை நம்ம போட்டுடலாம் அந்த ஒரே டைமிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு நான் ரொட்டீன் எல்லாம் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரத்துக்கு அந்த என்னெல்லாம் தேவைப்படுதோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதாவது செவ்வாய் வெள்ளி வந்து நம்ம பூஜை பாத்திரமோ விளக்கோ இதெல்லாம் தேய்க்கக்கூடாது. அதுக்கு முந்தின நாளாக தேய்ச்சி வச்சிடணும். நேற்று நைட்டே இந்த பீத்தாம்பர் போட்டு இந்த பாத்திரத்தையும் அதே மாதிரி சோப்பு விபூதி இதெல்லாம் போட்டு இந்த வெள்ளி விளக்கு இது எல்லாத்தையும் வந்து தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் அழகாக அப்படின்னா கரெக்டாக ஒரு ஆறே கால் அது மாதிரி வரும்போது விளக்கு போட ஆரம்பிச்சிடுவேன். இந்த சஷ்டி கவசத்தை அப்படியே சொல்லிகிட்டே விளக்கும் போட்டுட்டேன்னா ஒரு ஆறே முக்கால் அந்த மாதிரி முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிச்சது நமக்கு லஞ்ச் எல்லாம் பண்ணணும்ல கட்டிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஸோ அதெல்லாம் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. வேலோடு இருக்கிற ஓம் வந்துட்டு என்னோடய மாமியார் வந்து இது வாங்கி வை வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவங்க இருக்கும்போது இதெல்லாம் வாங்கிட்டு அவங்களையும் ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் எடுத்துக்கிட்டது. இதுக்கு முன்னாடி வெத்தலை தீபம் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டாவது வாரம். இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய பையனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் ஏகப்பட்ட சிக்கலோடையே ஆரம்பிச்சது. ஸோ அது முடியவே சிக்கல் தீரவே இல்லை. ஸோ அதனாலேயே வந்துட்டு நான் வெத்தலை தீபம் போடணும்னு தொடர்ந்து ஒரு பன்னெண்டு நாள் கரெக்டாக நான் போட்டது. ஏன்னா கல்யாணத்துக்கு நாளே ஒரு மாதம் தான் இருந்தது அந்த பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்கும்பொழுது. ஸோ கண்டினியூஸாக ஒரு பன்னெண்டு நாள் நான் போட்டேன். அதாவது ஆறு முகம் அப்படி சொல்லி ஆறு வெத்தலையும் பன்னெண்டு கைகள் அப்படி சொல்லி பன்னெண்டு நாள் அந்த கணக்கில் தான் நான் வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் நான் வந்து வெத்தலை தீபம் நான் போட்டேன். எங்கே போகிறேன்னு தெரியாமல் பிரச்சனையெல்லாம் வந்து அதாவது சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொன்னால் தண்ணியில் போட்ட உப்பாக கரைஞ்சி போயிடும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையெல்லாம் அதுவே கரைஞ்சி போச்சு. இது ரெண்டாவது வாரம் நான் வேற ஒரு வேண்டுதலை முன் வச்சு நான் வந்து வெத்தலை தீபம் போட்டிருக்கேன். ஓமுங்கிற அந்த ஒரு வேல் கொண்ட அந்த ஓமுக்கு வந்துட்டு பன்னீரால் அபிஷேகம் பண்ணிவிட்டு பஞ்சாமிர்த நெய்வேத்தியமும் பண்ணிவிட்டு வெத்தலை தீபத்தையும் போட்டு இன்றைக்கி ரொம்ப திருப்தியாக முடிச்சது. அவசரம் இல்லாமல் நிதானமாக அழகாக இன்றைக்கி பண்ணி முடிச்சது சந்தோஷமாக. இதுக்கப்புறம் தான் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணணும். இதுக்கப்புறம் தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe. Thank you.